வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் Promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விட்டம்பாளையத்தில் சூப்பராக சிறப்பாக அருமையாக அமைச்சு கொடுத்துருக்கிற ஏஎன்ஜி நகர்லேருந்து தான் பேசுகிறேங்க. ஏஎன்ஜி நகர் இது சிறப்பான நகர், ஒரு சூப்பரான நகர். அது மட்டும் இல்லாமல் ஏஎன்ஜி நகரில் முதலீடு பண்ணீங்கன்னா சீக்கிரத்தில் உங்கள் பணம் பல மடங்காக அதிகரிக்கிற ஒரு ஒரு நல்ல பூமி. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்செங்கோடுக்கு மிகவும் பக்கத்துலேயே என்ன சைட் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் சகல வசதியும் சிறப்பாக இருக்குது. இபி வசதி சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்குறோம். ரோடு வசதி அருமையாக செஞ்சு கொடுத்துருக்குறோம். டிச்சி வசதி சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்குறோம். நம்ம மனையை பார்க்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா திருச்செங்கோட்டில் ஈரோடு மெயின் ரோட்டில் இருக்கிற நம்ம ஜீவநதி ரியல் எஸ்டேட் Promoters ஆஃபீஸ் வந்தால் போதும். நம்ம மேனேஜர்ஸ், நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே நம்ம கார்லேயே கூப்பிட்டு போய் நம்ம இடத்த காட்டுறதுக்கு ஆசையாக ஆவலாக ரெடியாக இருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் முன்னாடி எப்பவுமே ரெண்டு கார் ரெடியாக இருக்குது. நீங்கள் இடத்த வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செங்கோடு பல இடத்துல நம்ம பிளாட் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல நம்ம பிளாட் போட்டிருக்கோம். சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம ஏஎன்ஜி நகரில் ரோடு வசதி மட்டும் இல்லை, டிச்சி டிச்சி வசதி மட்டும் இல்லாமல் இபி வசதி சகல வசதி உள்ள வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் கம்மி பட்ஜெட்டில் வீடும் கட்டி கொடுக்குறோம். அதனால் நண்பர்களே, ஒரு நல்ல வாய்ப்பு. பெரியவங்க சொல்லுவாங்க, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பெருகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் பணம் பல மடங்காக பெருக ஏஎன்ஜி நகர் விட்டம்பாளையம் வாங்கன்னு சொல்லி உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.
சுற்றி வரணும், சுற்றி சுத்தவே இல்லை. இப்படி இப்படி இருந்தீங்கன்னா அந்த ஏற ஃபுல்லாக கவர் ஆயிருக்கும்.
இன்னொன்று.